அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், கடந்த வகுப்புகளில் நாம் சுக்குனுடைய பாடத்தை பார்த்துவிட்டோம். இன்றைய பாடத்தில் நாம் மத்தாவுடைய பாடங்களை பார்க்க இருக்கின்றோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவதாக மத்தா என்று சொன்னால் நீட்டக்கூடிய எழுத்து, அதாவது லாங் வொவல்ஸ். எவ்வாறு நாம் வொவல்ஸ் பார்த்தோமோ, ஜபர், ஜேர், பேஷ், ஃபத்ஹா, கஸ்ரா, தொம்மா இவற்றிற்கு வொவல்ஸ் ஹரக்கத் என்று பார்த்தோம். இந்த பாடத்தில் லாங் வொவல்ஸ் என்று சொன்னால் என்று சொன்னால் அலிஃப், யா, வாவ், அதாவது அலிஃப் மத்தா, யா மத்தா, வாவ் மத்தா, இந்த மூன்று எழுத்துக்கள் வந்தால் நாம் அந்த எழுத்தை ஒரு அலிஃப் அளவிற்கு நீட்டி ஓத வேண்டும். உதாரணத்திற்கு இதை நாம் பா என்று சொல்லுவோம். அதனோடு அலிஃப் சேர்ந்து விட்டால் பா என்று ஓர் அலிஃப் அளவிற்கு இழுத்து படிக்க வேண்டும். அதே போல் இதை பி என்று சொல்லுவோம். யாவோடு சேர்ந்து விட்டால் அதற்கு மேல் சுக்கூன் வைக்கப்படும், பி என்று ஒரு அலிஃப் அளவிற்கு இழுத்து சொல்ல வேண்டும். அதே போல் பா பேஷ், பா வம்மா, பூ, வாவ் அதோடு சேர்ந்து விட்டு சுக்கூன் இருந்தால் பூ என்று ஒரு அலிஃப் அளவிற்கு இழுத்து படிக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை, மத்தா என்று சொன்னால் நீட்டக்கூடிய எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள் தான். ஒன்று அலிஃப், யா, வாவ். இந்த மூன்று எழுத்துக்கள் வந்தால் அதை நாம் நீட்டி ஓத வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களில் நாம் விரிவாக ஒவ்வொரு ஹரக்கத்தாக ஒவ்வொரு மத்தாக பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோக்களை பார்த்து வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் விரைவில் நாம் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.